ஹலோ கைஸ், நாம இன்னைக்கு உள்ள பார்க்க போகிறது இப்போ ஜியோ சினிமாவில் தமிழ் டப்பிங்கோட ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்க ஒரு ஹிந்தி கிரைம் த்ரில்லர் ட்ராமா தான் Shekhar Home. இந்த வெப்சீரிஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இந்த வெப்சீரிஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஆறு எபிசோட்ஸ் கொண்டு பிளான் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு எபிசோட்ஸும் forty to forty five minutes டூரேஷனுங்க. And பார்க்கறதுக்குமே நல்லா ஒரு கிரைம் த்ரில்லர் ட்ராமாவை எடுத்திருக்காங்க. அதுலேயுமே நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் அதே மாதிரியான ஒரு கிரைம் த்ரில்லராக எடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அது ஓரளவுக்கு நல்லா பெட்டராகவே அவுட்புட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த சீரிஸோட கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை வெஸ்ட் பெங்காலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணுக்குள்ளே நடக்கிற மாதிரி இந்த படத்தோட கதையை சித்தரிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து லூனாப்பூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் தான் இந்த படத்தில் வர நம்ம கே கே மேனன் தான் வந்து இந்த Shekhar Home அப்படிங்கிற இந்த கேரக்டர் எடுத்து பண்ணியிருக்காப்ல. ஸோ இவரோட வீட்டுக்கு வந்து, அதாவது இவரோட ரூமை வந்து ஷேர் பண்ணதுக்காக ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி டாக்டர் வராரு. ஸோ அவரை பொறுத்தளவுக்கு வந்து அவர் அந்த வீட்டுக்கு வந்து நம்ம கே கே மேனன் வந்து வாடகையே கொடுக்காம இருக்காங்க. அவங்கள அனுப்பி வச்சுட்டு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ண வைக்கலாம் அப்படின்னு தான் அந்த வீட்டு ஓனர் ஆசைப்படுறாங்க. பட் நம்ம வந்து அந்த டாக்டருக்கு வந்து நம்ம ஹீரோ ரொம்ப பிடிச்சி போயிருது. ஸோ இதனால இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூமை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அண்ட் இந்த மாதிரியான சமயத்தில் அந்த ஊரில் நடக்கக்கூடிய அந்த கிரைம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கே கே மேனன் கிட்ட தான் வரும். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இந்த மாதிரி ஒரு மர்டர் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு வந்துருவாங்க. ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரைம் ஸ்பாட்லாம் நல்லா அனலைஸ் பண்ணி அந்த கேஸை சீக்கிரமாகவே சால்வ் பண்ணி கொடுத்துட்டு பேரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரங்களுக்கே கொடுத்துருவாப்ல. இப்படி ஆறு எபிசோட்ஸ்லையுமே ஒவ்வொரு விதமான ஒரு கிரைம்ஸ் வரும். அந்த கிரைமை வந்து பார்த்தீங்கன்னா யார் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும், அதாவது இந்த புதுசாக வந்திருக்க டாக்டரும் நம்ம கே கே மேனனும் சேர்ந்து ஷெர்லாக் ஹோம் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுக்கு நல்ல நம்ம ஷேகர் ஹோமாக இருக்கக்கூடிய நம்ம கே கே மேனனா வந்து ஒரு கும்பல் தேடுவாங்க. அந்த கும்பல் யார், அந்த கும்பலுக்கும் நம்ம ஹீரோக்கும் என்ன சம்மந்தம், அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பல் எதை தேடி நம்ம ஹீரோ கிட்ட வராங்க அப்படிங்கிறதான் அந்த லாஸ்ட் ரெண்டு எபிசோட்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அது நல்லாவே இருந்துச்சு. இப்போ இந்த சீரிஸோட ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா இந்த ஷெர்லாக் ஹோம் ஸ்டைலில் வந்து ஒரு படம் எடுத்தாலும் சரி, அது வெப் சீரிஸ் எடுத்தாலும் சரி, அது எப்படி பார்த்தாலும் நல்லா ஓடி இருந்தான்னு சொல்லணும். நம்ம தமிழில் கூட துப்பாரி வலான் அப்படிங்கிற படம் வந்து இதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் தான் எடுத்திருப்பாங்க. அதுவே ஒரு நல்ல ஹிட்டை குடிச்சு. அண்ட் அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆர்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதே தான் இந்த படத்துலையுமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படிங்கிற அந்த கேரக்டரோட வந்து பார்த்தீங்கன்னா டெப்த்தை பிடிச்சி அப்படியே வந்து நம்ம கேட்கமே இந்த படத்தில் நல்லாவே வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. அந்த கேரக்டருமே நல்லா இந்த படத்தில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரைட்டிங் அது நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். பட் அதே நேரத்தில் சில இடங்கள்ல அது கொஞ்சம் ஓவராக ஓவர் டோஸாக பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் கொடுக்க தான் செய்யுது. இப்படி வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொண்டு போயிருக்காங்க. அண்ட் ஆல்சோ வர்ற கிரைம்ஸ், அந்த கிரைம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஷேகர் ஹோமோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவன் இந்த வேலை தான் பார்ப்பான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபர் தான் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிற எக்ஸ்பிளனேஷன்லாம் சூப்பராக டீட்டெயிலிங்காக இருந்துச்சு. அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல என்டர்டெய்னிங்காக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. தென் கூடுதலாக இந்த படத்தோட அந்த பீரியாட்டிக் லுக், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணில் இருக்கக்கூடியவங்களுக்கான அந்த காஸ்டியூம்ஸை போட்டது, அந்த காஸ்டியூம் டிசைன்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஆல்சோ விஷுவல்லுமே நிறைய இடங்கள்ல பார்க்கறதுக்கு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்குது. கண்டிப்பாக அதுவுமே இந்த சீரிஸோட ஒரு பாசிட்டிவ்னு சொல்லலாம். அண்ட் லாஸ்ட்டாக வந்து படத்தோட தமிழ் டப்பிங் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் ட்ராமா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த படத்துக்கு நம்ம சேனல் ரேட்டிங்னு பார்க்கும்போது ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ வரைக்கும் ரேஷியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.